எல்லாருக்கும் வணக்கம். உயிர் வாழணும் அப்படின்னா உணவு உண்ண வேண்டும், இல்லை அப்படின்னா உயிர் வாழ முடியாது. இதையா கருத்தில் கொண்டு நம்மளுடைய பழந்தமிழர்கள் புறப்பாடல்கள்ல உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே உண்டி முதற்றே உணவின் பிண்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிடும்போது என்னதான் நம்மளுக்கு பிடிச்ச உணவா இருந்தாலுமே அதைய வயிறு புடைக்க சாப்பிடக்கூடாது, அதுலேயும் ஒரு அளவை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிடும்போது தரையில அமர்ந்து சம்மணமிட்டு அமர்ந்து தான் சாப்பிடணும் அப்படின்னும், சாப்பிடும்போது இடையில இடையில எழுந்திரிச்சு போகக்கூடாது, நின்றுட்டே சாப்பிடக்கூடாது, சாப்பிடும்போது இடையிடையில தண்ணி குடிக்கக்கூடாது, இப்படி பல காரணங்கள் சொல்லிட்டே போறாங்க. அதே மாதிரி இப்படி சாப்பிட்றதுனால என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, செரிமான மண்டலம் வந்து பாதிக்கப்பட்டு செரிமான பிரச்சனை ஏற்படும், சீக்கிரமா உணவு செரிக்காது. அதே மாதிரி சாப்பிடும்போது உணவை நல்லா மென்று நிதானமாக உமிழ்நீரோட கலந்து கூலாக்கி உணவை உள்ளுக்குள்ள அனுப்பும்போது ஜீரணமாகிறது சீக்கிரமா ஜீரணிச்சிரும், தேவையில்லாத கொழுப்புக்கள் உடல்ல அண்டாது. அதே மாதிரி மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. எந்த உணவு நம்மளுக்கு பொருத்தமானது, எந்த உணவு பொருத்தமற்றது அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம சாப்பிடும்போது உடலுக்கு எந்தவித நோயுமே அண்டாது. அப்போ நிலத்தோடு நீர் அப்படின்னா நீரின்றி அமையாது உலகுன்னு திருக்குறளுக்கு ஏற்ப நம்மளுடைய இயற்கையில விளைந்த உணவுப் பொருட்கள்ல நீர் இல்லாத பொருளே கிடையாது. உணவெனப்படுவது நிலத்தோடு நீரேன்னு தொல்காப்பியத்துல சொன்ன வாக்கியத்திற்கு இணங்க எல்லா பொருட்களுமே விளையறதுக்கு நீர் இன்றியமையாததா இருக்கு. இப்படி நீரும் நிலமும் சேர்ந்து விளையிற பொருட்கள் அனைத்தையுமே பக்குவமா சமைச்சு சாப்பிடும்போது நோய் அப்படிங்கிறதே நம்மளை அண்டாது, உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். உடல் நலனை ஆரோக்கியமா வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே உணவு பழக்கங்களை கடைபிடிக்கணும். உணவே மருந்து, மருந்தே உணவு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் உணவை சாப்பிட்றதுக்காகவே வாழக்கூடாது, வாழ்றதுக்காக சாப்பிடணும். இப்படி சாப்பிடும்போது மருந்து அப்படிங்கிற ஒன்னே நம்மளுக்கு தேவைப்படாது. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே இப்படின்னு திருமூலர் தன்னுடைய பாடல்ல உடலை காத்தலினுடைய தேவையை வலியுறுத்தி இருக்கிறாரு. நம்ம உணவு பழக்கங்கள் எந்த மாதிரி கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில வெறும் வயிற்றுல டீ காஃபி குடிக்காம நீராகாரம், கஞ்சி உணவுகள், ஆவியில வேக வச்ச உணவுகள், பழங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கிறது மூலமாகவும், மதிய நேரங்கள்ல சாதம், பருப்பு, ரசம், கூட்டு, பொரியல், தயிர், மோர், இந்த உணவுகளையும் இரவு நேரங்களில் சீக்கிரமே செரிக்கக்கூடிய ஆவியில் வேக வச்ச உணவுகளை எடுத்துக்கிறது மூலமாக வயிறு நல்ல செரிமானத்தோட இருக்கும். அதே நேரமாக வயிறு சார்ந்த எந்த உபாதைகளுமே நம்மளுக்கு அண்டாது, உடலும் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இது மிக முக்கியமான காரணம். அதே நேரத்தில் இந்த மாதிரி உணவு பழக்கங்களை கடைபிடிக்கிறது மூலமாக வயிறு சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே நம்மளை அண்டாது. பசியின்மை, செரிமான பிரச்சனை, வயிற்று உப்பசம், வயிற்று புண், வாய்ப்புண், நெஞ்செரிச்சல், தூக்கமின்மை, மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து நம்ம விடுபட முடியும். நன்றி.
வர்ம மருத்துவ பட்டயப் படிப்பு தமிழர்களின் தொன்மையான மரபு வழி மருத்துவம் கற்க விருப்பமுள்ளவர்களுக்கு தமிழ்ச் சித்தர்களின் வழிகாட்டுதலின்படி கற்பிக்கப்படுகிறது. பாடத்திட்டங்கள்: வர்ம தோற்றம் என்று வரலாறு, வர்ம புள்ளி, ஒடிவு, முறிவு, வர்ம நோயறிதல் முறை, கட்டுமுறை தொக்கணம், வர்ம நாடிகளின் வகைகள், வர்ம மருந்து செய்முறை, வர்மத்தில் பத்திய முறை, வர்ம சுவாச முறைகள், வர்ம சிகிச்சை முறைகள், வர்ம மெய் தீண்டா சிகிச்சை. மாதம் இரண்டு நாட்கள் என இருபத்தி நான்கு வகுப்புகள் நடைபெறும். வகுப்பு கட்டணம் மாதம் ரூ ஐந்தாயிரம் மட்டும். ஆசிரியர் திரு ஹீலர் பழனிச்சாமி, மரபுத்தமிழ் வர்ம மருத்துவர். குறிப்பு: வகுப்பு நிறைவு பெற்றவுடன் மாணவர்களுக்கு பாரம்பரிய முறைப்படி சிவதீக்கை வழங்கப்படும். பல்கலைக்கழக சான்றிதழ் வழங்கப்படும். தமிழ்ச் சித்தரியல் குருகுலம் மற்றும் அறக்கட்டளை இலந்தைக்கூடம் திருச்சி. முன்பதிவு செய்ய ஆறு மூன்று எட்டு எண்டு எட்டு ஐந்து ஏழு ஆறு ஆறு எட்டு.